அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு ரெண்டு செய்தியை பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு படத்தை பாருங்கள். இதை பார்த்தோன்னே எனக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சாட்டை துரைமுருகன் மாலை முரசு மக்கள் அரங்க நிகழ்ச்சிக்காக வந்து போயிட்டுருக்காரு. நெறியாளர் தமிழரசன் வந்து அவரை welcome பண்ணிட்டுருக்காரு. அதுக்குள்ளே அங்கே எப்படி ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க போல இருக்குது. இந்த தவெக தற்கொலைக்காரங்க கதறு கதர்னு கதறாங்க. சாட்டையை பார்த்த உடனே கதற ஆரம்பிச்சிடுறாங்கப்பா. டிவிகே டிவிகே விஜய் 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 தளபதி வாழ்க அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சிடுறாங்க. சாட்டை என்று இவங்கெல்லாம் கதறு கதர்னு கதறாங்க. ஆல்ரெடி இதே மாதிரி மக்கள் அரங்க நிகழ்ச்சியில் இவனுங்க சாட்டைகிட்ட சண்டைக்கு போனது, கலவரம் பண்ணதெல்லாம் இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் என்ன கலவரம் பண்ண போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க ஒரு கலவரக்காரனுங்க. விஜயை பற்றி அண்ணன் சாட்டை போட்டு பொழப்பாரு, இவனுங்க கதறுவானுங்க. அதுக்குண்டான புறமோ மக்கள் அரங்கத்துக்கு உண்டான புறமோ வந்திருக்கு. அதில் சாட்டை வந்து இப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லி ஒரு நூசு மலை இருக்குல்ல, அதான் நாம் தமிழர் கட்சியெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அழிச்சு போடு ஒழிச்சு போடு அப்படின்னு சொல்கிறது, ப்ரௌடு கண்ணடிக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கும்ல இந்த அண்ணாமலை மேஸ்திரி. அந்த மேஸ்திரி அண்ணாமலையுடைய கால்களை நாங்கள் வந்து வெட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லி பாஜகவை சேர்ந்த ராஜ் தாக்கரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் சொன்னால் பரவாயில்ல, இன்னொரு வார்த்தையை சொல்கிறாரு. உதவோ லுங்கி பஜாவோ புங்கி அப்படிங்கிற வார்த்தையை பால் தாக்கரே சொன்னார். அந்த முழக்கத்தை வந்து பேசி வச்சிருக்காரு இந்த ராஜ் தாக்கரே அப்படிங்கிறவர். அதாவது அண்ணாமலை வந்து அண்ணாமலை வந்து மும்பை குறித்து வந்து ஒரு கான்ட்ரவர்சியான ஸ்பீச் பேசிடுறாருன்னா அதுக்கு தமிழர்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி அது வார்த்தையை பாருங்களேன். உதாவோ பு லுங்கி பஜாவோ புங்கி அப்படின்னா அந்த லுங்கி தமிழர்கள் லுங்கி கட்டுவாங்க, லுங்கி கட்டினவரை பூரா இல்லை இந்த மகாராஷ்டிரா விட்டு அடித்து துரத்தணும் அப்படிங்கிற அந்த முழக்கத்தை திருப்பி அந்த ராஜ் தாக்கரே அப்படிங்கிற ஒரு அண்ணாமலைக்கு எதிராக பேசுகிறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழினத்துக்கு எதிராகவும் பேசி வச்சிருக்காரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்து இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லி அண்ணன் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த காணொலியை நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த மக்கள் அரங்கத்துக்கு உண்டான புறமாக பார்த்தாங்க, செமையாகவும் தெரிஞ்சு சாட்டை வழக்கம் போல் சம்பவம் தான். எப்பயுமே இப்படி தான் சம்பவம் பண்ணுவார் விஜய் வந்து இப்படி கையெட்டி நின்னாருன்னு. இப்போ என்னடான்னா டான் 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 டான். ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சீரட்டை இங்கே வச்சு தான் எடுப்பார். அவர் வித்தியாசமாக எடுக்கணும்ல, அதனால் இங்கே வச்சு தான் எடுப்பார். விஜய் வந்து திரையில் போதைப் பொருள்லாம் வந்து ஊக்குவிச்சிருக்கிறவர் தான். அண்டாவை கொண்டாடா சேஸ் அடிக்க அப்படின்னு சொல்லி பாட்டை போட்டுக்கிட்டு கஞ்சா அப்படின்லாம் ஊக்குவிச்சுக்கிறந்தவர். அவனா அவர் தரையில் வந்து கஞ்சாவை வந்து ஒழிக்க போகிறாரா, அபினை வந்து ஒழிக்க போகிறாரா, இந்த போதைப் பொருட்களை வந்து ஒழிக்க போகிறாரா அப்படின்னு சொல்லி வச்சு சரியான சம்பவம். தம்ப்லைனே வந்து இதுதான். சாட்டை வந்து அந்த ஒரு மேனரிசம் தான்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது, செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் குறித்து இன்னொரு மாஸ் டைலாக் வந்து பேசியிருக்காரு. சினிமாக்காரவங்களும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, ஆனால் சினிமா மட்டும் தான் தகுதியாக வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சரியான ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. ஏற்கனவே வந்து தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் இதே தான் வந்து சொல்லியிருந்தார். திரையில் மக்களுக்காக போராடுறான் பாருங்க, அவன் கிடையாது, தரையில் மக்களுக்காக வந்து இறங்கி களத்தில் போராட நிற்கிறான் பாருங்க, அவன் தான் தலைவன், சீமான் தான் தலைவன், இந்த ஆள் வந்து ஒரு நடிகன் அப்படிங்கிறத சொன்னார்ல. அதே மாதிரி மக்கள் அரங்கத்திலே சம்பவம் இருக்குது. போன மக்கள் அரங்கத்தில் இந்த தற்கொலைகளை எப்படி கதறிச்சோ அதே மாதிரி இந்த மக்கள் அரங்கத்திலையும் கதறு அப்படிங்கிறது தெரியுது. சரி, இப்போ முக்கியமான டாபிக் உள்ள வந்து போயிடலாம். அண்ணாமலையுடைய அந்த பேச்சுமே நம்மளுக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அண்ணாமலை போய் மகாராஷ்டிரா நின்றுக்கிட்டு அந்த மகாராஷ்டிராவுடைய முக்கியமான பகுதி என்ன, அந்த மும்பை. அந்த மும்பையில் தமிழர்கள் வந்து தாராவி அப்படிங்கிற பகுதியில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே போய் நின்றுக்கிட்டு இந்த மும்பை ஒன்றும் மகாராஷ்டிராவுக்கும் சொந்தம் கிடையாது, இது வந்து ஒரு வணிக நகரம், இந்த நகரத்தில் வந்து எழுபத்தையாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு வந்து டேர்ன் ஓவர் ஆகுது அப்படின்னு சொல்லி பேச முடியல. இது வந்து மகாராஷ்டிராவுக்கு சொந்தம் கிடையாது, இது வணிக நகரம், இந்தியாவுக்கு சொந்தம் அப்படிங்கிற ரீதியில் வந்து பேசினோடனே அங்கே இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரே வந்து டென்ஷன் ஆகிட்டாப்புல. அவர் டென்ஷன் ஆகிறது அண்ணாமலை போட்டு புழக்கிறது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன சொல்கிறா, மும்பைக்கு வந்தால் அண்ணாமலை காலையை வந்து வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி இவர் அவர் வந்து பேசிட்டார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிலிருந்து மும்பைக்கு ஒரு ரசமலாய் அண்ணாமலை வந்து மும்பை மகாராஷ்டிராவின் நகரம் அல்ல என்று, மும்பைக்கு மகாராஷ்டிராவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் பேசியிருக்கிறார். அவருக்கும் மும்பைக்கு என்ன தொடர்பு இருக்குது, நீங்கள் ஏன் இங்கே வந்தீர்கள் அப்படிங்கிற கேள்வியோடு சேர்த்து காலை வந்து இது பண்ணிடுவேன், உள்ளே வரக்கூடாது, மும்பை வந்து எங்களுக்கு தாண்டா சொந்தம், நாங்கள் தாண்டா மகாராஷ்டிராக்காரங்க, மகாராஷ்டிராலே மும்பை தான், அப்படி சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ இதோட நிப்பாட்டியிருந்தால் நம்மளுக்கு வந்து நம்ம அண்ணாமலைக்கு வந்து ஆதரவு கொடுக்க தேவையில்லை இந்த நேரத்தில். ஆனால் இன்னொரு வார்த்தை வந்து முக்கியமான வார்த்தை, அந்த லுங்கியை பற்றி நான் சொல்லியிருந்த மாட்டேங்க, இதுதான் முக்கியமான வார்த்தை. உதாவோ லுங்கி பஜாவோ புங்கி என்ற பால் தாக்கரே முழக்கத்தை முன்வைத்து பேசுகிறார். இந்த தமிழர்களை வந்து லுங்கியை கட்டிட்டு அலையிறானுங்க அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்த பால் தாக்கரே அப்படிங்கிறவர் இந்த உத்தவ் தாக்கரேவுடைய அப்பன்னு நினைக்கிறேன், அவர் வந்து தமிழருக்கு எதிராக வந்து, ஏன்னா அந்த மும்பை நகரத்தை உருவ இன்றைக்கி மும்பை வந்து இவ்வளோ செழிப்பாக இருக்குது, இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மான்சிஸ்டராக இருக்குன்னா அது காரணம் யாருன்னா தமிழர்கள், அங்கே போய் வேலை பார்த்த தமிழர்கள் தான் உண்டாக்கியிருக்காங்க. அப்போது அந்த முழக்கத்தை திருப்பி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ராஜ் தாக்கரே வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கான சீமான் அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. மும்பை மாநகராட்சி தேர்தலின் போது அம்மண்ணில் நின்று தமிழ்நாட்டின் பாஜக முன்னாள் தலைவர் தம்பி அண்ணாமலை மும்பை மராட்டியர் நகரம் அல்ல பன்னாட்டு நகரம் என்று பேசியது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அதை ஏற்பதும் எதிர்ப்பதும் அவரவரின் ஜனநாயக உரிமை. ஆனால் மும்பைக்கு வந்தால் அண்ணாமலையின் கால்களை வெட்டுவேன் என்பது கடும் கண்டனத்துக்குரியது. தம்பி அண்ணாமலையின் கருத்தியல் கோட்பாடு அரசியல் நிலைப்பாடு நாங்கள் முற்றிலும் முரண்படுகிறோம். அதற்கு நேர் எதிரான அரசியலை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு வருகிறோம். இருப்பினும் தம்பி அண்ணாமலையின் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளும் பதிலாக தம்பி அண்ணாமலை மும்பைக்கு வந்தால் வெட்டுவேன் என்று என்னும் என்னும் கொடும்போக்கு ஒருபோதும் ஏற்புடையதல்ல அப்படின்ட்டு அடுத்து சொல்கிறாரு. அண்ணாமலை ஒரு தனிநபர் அல்ல, ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர் அல்ல, குறிப்பிட்ட கொள்கையை ஏற்றவர் என்பதால் மட்டுமே கருத்தியல் கொண்டு பேசுவதால் ஏற்புடையதல்ல. ராஜ் தாக்கரே வன்முறை பேச்சு தம்பி அண்ணாமலை என்ற தனி தனி ஒருவரை மட்டும் அவமதிப்பதல்ல, ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் அவமதிப்பதாகும். அதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. மக்களை வழிநடத்தும் மதிப்புமிக்க தலைவர்கள் பெருமக்கள் மதிப்புமிக்க தலைவர் பெருமக்கள் வன்முறை தூண்டும் வகையில் பேசுவது சரியல்ல அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறாரு. அதே மாதிரி அண்ணாமலைக்கு நாங்கள் வந்து ஆதரவு கொடுப்போம். அதே மாதிரி ஆந்திராவில் இருபது பேர் வந்து கொல்லப்பட்டாங்க, மீனவர் கொல்லப்படுறாங்க, அப்போது சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து சும்மா இல்லை, அண்ணாமலை வந்து நீங்கள் இப்படி வெட்டுவேன் குத்துவேன்னீங்கன்னா அப்போ நாங்களும். ஆனால் சீமான் அறிக்கையில் சொல்கிற மாதிரி இந்த சிவசேனா கட்சியோட தலைவர் வந்து ராஜ் தாக்கரே அவர் பேசினது அண்ணாமலை மட்டும் பேசியிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உதாவா லுங்கி பஜாவா புங்கி அப்படிங்கிறாரு. இது பால் தாக்கரே வச்ச மாதிரி திருப்பி நாங்கள் அந்த முழக்கத்தை வச்சு த உங்களை வந்து விரட்டி அடிப்போம், தமிழர்களை விரட்டி அடிப்போம் அப்படின்னு சொல்லி பேசுறது இருக்குல்ல, இது வந்து ரொம்பவே ஒரு ஆபத்தானது.
அண்ணாமலை வந்து சொல்கிறது உங்களுக்கு வந்து பிடிக்கல, அது வந்து உங்கள் கருத்து தப்புன்னா தப்புன்னு சொல்லணும். இல்லை வந்து அண்ணாமலை வந்து கருத்துக்கு கருத்து எழுதி தான் விமர்சனம் வைக்கணும். அதை விட்டுட்டு அண்ணாமலை உள்ளே வந்தால் இப்போ மும்பை அப்படிங்கிற இடம் வந்து மகாராஷ்டிராக்காரனுக்கு சொந்தம் தான். இப்போ தமிழ்நாட்டில் சென்னையை கொண்டு போய் இல்லை அண்ணாமலையே சொன்னால் நம்ம ஏற்றுக்குவோமா? கிடையாது. அண்ணாமலை ஒரு தற்குறி. அண்ணாமலை வந்து ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாத ஒரு உதவாக்கரை. அந்த உதவாக்கரை ஏதோ ஒன்று பேசுதுன்னா அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுமே வந்து லுங்கியெல்லாம் வந்து இது பண்ணு, லுங்கியெல்லாம் அது அடி அப்படிங்கிற மாதிரி வந்து அதே முழக்கத்தை வச்சு பேசுகிறதா? அப்போ இது வந்து ஒரு த தலைவருக்கு அழகா அப்படிங்கிறதா அண்ணன் சீமானோட கேள்வி. இப்போ மகாராஷ்டிராவிலுமே வந்து சிவசேனா அப்படிங்கிற கட்சி இருக்குது, பிஜேபி அது தெரியும். அவங்க தான் வந்து ஒட்டு மொத்தமாக எல்லா வேலையும் பார்த்தது தமிழருக்கு எதிராக ஆரம்பித்திருந்தேன். இன்றைக்கி ஏதோ வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கானுங்க. முன்னாடியெல்லாம் பிஜேபியோட ஒட்டி இருந்தாங்க, இப்போ காங்கிரஸோட கூட்டணி வச்சுட்டானுங்க. இப்போ ரெண்டு பேரும் முன்னாடி ஒன்றா இருந்தாங்க, உத்தவ் தாக்கரே, பால் தாக்கரே இதெல்லாம் தெரியும் இல்லையா? இப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு ரெண்டு பக்கம் நிற்கிறாங்க. அவங்களுக்குள்ள சண்டையில் திருப்பி வந்து இந்த மாதிரி பேச்சு கொடுக்குறதுல ராஜ் தாக்கரே கொடுக்கலாம் வன்மையான ஒரு கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்மளும் வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கிறோம். இதில் அண்ணாமலை பேசினது வந்து தப்புன்னா தப்புன்னு சொல்லணும். இப்போ நம்ம சொல்கிற மாதிரி தப்புன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பேசுறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுக்கு தான் அண்ணன் சீமான் வந்து ஆதரிக்கிறார். உடனே அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்த சீமான் அப்படின்னு சொல்லி இவங்க உருட்டுவாங்க. அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிக்கல. அண்ணாமலை அது பேசும்போது அண்ணன் சொல்கிறார்ல, அண்ணாமலை தனிநபர் கிடையாது, தமிழ் தேசிய இனத்தின் மகன் அப்படின்னு சொல்லி. அது என்னென்னா அண்ணாமலை வேறு வழி இல்லை, கவுண்டராக போயிட்டாப்புல. என்னதான் அது வந்து ஒரு கேவலமான ஒரு பிறவியாக இருந்தால் கூட அந்த பிறவி தமிழ் இனத்தில் பிறந்து தொலைஞ்சிருச்சே அப்படிங்கிறனால இந்த சப்போர்ட் அண்ணன் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அந்த மாலை முரசுக்கு உண்டான புறம்போ வந்துருச்சு. அந்த புறமோல அண்ணன் சாட்டை துரைமுருகன் சம்பவம் பண்ணிட்டாரு. எடுத்த உடனே இப்படி வச்சுக்கிட்டாரு, இப்படி சிகரெட்டை வந்து இப்படி எடுப்பார் திரையில வந்து விஜய் அப்படின்னு சொல்லி.